அதுவும் இல்லாம மாத கிரகமாகிய ராசி அதிபதி ஆகிய சந்திரன் பார்த்தீங்கன்னா வேகமா போகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால அதுக்கு மிகவும் முக்கியமான கடகராசிக்கு தேவையான கிரகமாகிய செவ்வாய் எப்படி இருக்குன்னா ராசிக்குள்ளேயே முதல் ஒரு வாரம் இருந்து ரெண்டாவது வாரத்திலிருந்து அதுக்கு மிகவும் பிடித்த சிம்மத்துக்கு மாறுறார். அது ஒரு அருமையான ஒரு விஷயம். ராஜோகாதிபதி சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வருவது நல்ல விஷயம். அதே சமயத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்து மாதத்தின் இறுதியில பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு வரார். புதனும் பார்த்தீங்கன்னா 10, 11, 12 போன்ற இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்புகளும் தவறு இல்லை. சூரியன் மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாகிய கடகராசிக்கு 15ஆம் தேதி முதல் 2 வாரம் 11ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் இறுதி 2 வாரத்துல தான் 12ஆம் இடத்துக்கு வந்து குருவோட சேர்றார். ஸோ மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா புதன், குரு, சூரியன் மூணுமே 12ஆம் இடத்துல சேரும் பொழுது தனகாரகனே 12ஆம் இடத்துக்கு போறார், 6ஆம் வீடு கனெக்ட் ஆகிறார். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து பண விஷயத்துல, குடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ண வேண்டியது. நீங்க இன்வெஸ்ட் பண்றது வந்து நல்ல இடமா நல்லதா பண்றீங்களா, ஏதோ வில்லங்கமா பண்றீங்களாங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ண வேண்டிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா கடகராசிக்கு என்னதான் அஷ்டம சனி முடிஞ்சாலும் 6ஆம் இடம் கனெக்ட் ஆகுது குரு. இதுவரை குரு 11ஆம் இடத்துல குரு இப்ப 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 4ஆம் இடத்தை பார்க்க போறார். ஸோ வந்து இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனத்தை பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது, அது மாதிரி சில சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு வரப்போகிறதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு வேணுங்கிற ஒரு மென்டல், ஏன்னா நீங்க இது வரைக்கும் இப்போ அஷ்டம சனியில பாதிக்கப்பட்டவங்க இப்பதான் கொஞ்சம் பெருமூச்சு விடுறதுனால சில விஷயங்கள்லாம் மாற வேணும், அப்பதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தை கொடுக்கும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணிக்கிறது நல்லது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள், படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், விசா வாங்கி போகக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே பிரமாதமா நடக்கக்கூடிய மாதத்தின் செகண்ட் ஹாஃப் காட்டுதுங்க, தவறே இல்லை. அதே சமயத்துல இல்லத்தரசிகளுக்கு வந்து இதுவரை செவ்வாய் ராசிக்குள்ள இருந்து சில மன கருத்து வேறுபாடுகள், இது மாதிரி மன சுழுக்கங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தது. மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்து கொஞ்சம் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுக்கிரனும் கெடாம தான் இருக்கிறார், தப்பு இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் படிப்படியா வாழ்க்கையில முன்னேறி அடுத்த கட்ட நடவடிக்கை ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஒரு டிராவலிங்கு, ஒரு புதிய முயற்சி, ஒரு அடுத்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில போய் அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆகுறது. அது மாணவர்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்துல இருந்தவர்களாலும் சரி, அதே சமயத்துல தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அடுத்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில போய் சில ட்ரை பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதுல சில சுப செலவுகள் ஆனாலும் அதுவே பிற்காலத்துல வந்து ஒரு முதலீடாக, பிற்காலத்துல அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் அமையிறதாகவும் ஒரு இன்கம் சோர்ஸ் ஜென்ரேட் பண்ற மாதிரியும் அமைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.